அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க என்னாது ரோடு இந்த ஆட்டம் ஆடுது ஆஹா ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க அதுதான் என்ன அது கையில் ஒரு வேட்டி இருக்குது இது யாரோடுது நாம் ஒரு வேட்டி கட்டியிருக்கோம் நம்ம கையில் ஒரு வேட்டி இருக்குது ஆஹா எவன் வேட்டியவோ உருவிட்டு ஐயா ஆனால் யாருமே தேடி வரலையே சரி கழுத இருந்துட்டு போவது ஏய் அங்கே பாடுறா நாக்குமுக்க குடிகார சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டியாவது கையில் பிடிச்சிட்டு போகிறாரு போதையிலையும் மனசன் உற்சாராக தான் இருக்கார் என்ன அது போய்கிட்டே இருக்கும் ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே ஆ நல்ல வேலை அடிச்சது கொஞ்சம் நிதானமாக இருக்குது ஆஃப் அடிச்சிருந்தா கப்பனும் தூக்கியிருக்கோம் அப்வா என்னது யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க நாம் யாருன்னு தெரியல போல இருக்குது அதுதான் வந்து மோதுறோம் டேய் எவண்டா அது என்கிட்டயே மோதுறீங்க ஆ அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரனா சொல்றே சொல்ற உனக்கு தில்லு இருந்தா திராணி இருந்தா தைரியம் இருந்தா உன் மாஞ்ச சோறு இருந்தா இப்போ இப்போ மோதுடா டே இப்போ மோது என்ன அது இடித்தது மட்டும் இல்லாமல் நாம் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் அவ்வளோ அலட்சியம் ஆ என்னடா கேட்டுகிட்டே இருக்கேன் நட்டு வச்ச மரம் மாதிரி சைலண்ட்டாக இருக்க ஆ பேச மாட்டியா பேசுகிறா ஏய் பேசுகிறா இன்னைக்கு உன் கூட மோதாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்டா இது இந்த வேட்டி மேலே சத்தியம் அதுவும் கையில் வச்சுருக்கிற வேட்டி மேலே சத்தியம் போதுமா ஆஹா பயம் உள்ள சைலண்ட்டாகவே நிற்கிறானே ஐயா ஆ அவ்வளோ பயம் பயமாக இருக்குல்ல அப்புறம் வந்து மோதுரை ஆ இங்கே பாடுறா எவனோ ஒருத்தன் ஃபுல் மரத்து கூட பேசிக்கிட்டு இருக்கான் படா படா ஒதுங்கி போட ஆ என்ன லுக்கு நான் இடித்த தாங்க மாட்டேன் என்ன அது நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அவன் ஒதுங்கவே மாட்டேங்கிறான் நீ ஒதுங்க மாட்டில்ல டேய் நீ ஒதுங்கவே வேணான்ட பார்த்துக்கறா நான் பார்த்துக்கறேன்டா நானே ஒதுங்கி போறேன் என்ன அது வீடு இன்னும் வர மாட்டேங்குது அப்பா ஆஹா எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சிருக்க ஐயா அதில் வந்து நாம இடிச்சுக்கிட்டோம் டேய் நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா எப்பா அம்மா ஆஹா ஆளு நாம் மரம்னு நினச்சிட்டம் ஐயா யோ எதுக்கு ஐந்தடி அடிக்கிற போதையில் வந்து என் மேலேயே மோதிட்டு என்ன மரம்னு வேற சொல்றியா அதோட ஒட்டியாடா வெட்டி போடல சொல்கிற நான் மரம்னு நினச்சி சொல்லிட்டேன் நீ மனுஷனே கிடையாது உனக்கு வேட்டி ஒரு கேடா கு என்ன அது வேட்டியை பிடுங்கிட்டு போகிறான் ஓஹோ அவன் வேட்டி போல இருக்கு சரி போகட்டும் நம்ம வீட்டையை பத்திரமா பார்த்துக்குவோம் அடிச்சு அடியில் லைட்டாக இறங்கிடுச்சி ஃபியூ மூமெண்ட்ஸ் லைட் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் எஸ்கோஸ்மி என் வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா எப்பா ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற உன் வீட்டை தெரிஞ்சுக்க முடியலையா பாயா பாட்டு பண்ணது ஒரு குத்தமாயா நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு கதவை துறந்துருக்கு அதுதான் நம்ம வீடு வீட்டுக்குள்ள நுழைஞ்சாச்சு நம்மளை எதிர்பார்த்து கதவை திறந்து வச்சிருக்காங்க என்னது யாரோ ஒரு லேடி வருது வீடு மாறி நனைஞ்சிட்டோமோ ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேட்டி கூட இல்லாம வந்து நிக்கிறியே உனக்கு வெக்கமா இல்லை தலை எழுத்து என்னது இது என்னைய கேள்வி கேட்கறேன் நீ யாரு இந்த மனுஷனுக்கு குடிச்சா பொண்டாட்டி தவிர மற்ற எல்லாரையும் அடையாளம் தெரியும் ஆஹா போதையில வீடு மாதிரி நுழைஞ்சிட்டோம் ஐயா வேறு உன் வீட்டுக்குள்ள தப்பாக நுழைஞ்சிட்டேன் காரியா போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன் என்னது இது தப்பா நுழைஞ்ச நம்மளை தொடப்பத்தால் மந்திரிப்பான்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாண்ட்ஸ் ஏயா அதான் இலையில எல்லாம் வச்சுட்டான்ல சாப்பிட வேண்டியதானே ஏயா சாப்பாட்டையே பார்த்துட்டு சாப்பிடாம உக்காந்துருக்க நீ மகராசியாக இருக்கணும்பா ஆமாம் ஃபுல்ல அடிச்சுட்டு நடக்க முடியாமல் உன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச தொடப்பத்தை கொண்டு அடிக்காம என்னை உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியம்மா என் பொண்டாட்டி கூட இத்தனை வருஷத்துக்கு இப்படி ஒரு படையலை போட்டது நீ என் பொண்டாட்டியவே மிஞ்சிட்டம்மா மிஞ்சிட்டம்மா பாவி மனுஷா என்னை பற்றி என்கிட்டையே குறை சொல்கிறியா நான் தான் என் பொண்டாட்டி இங்கே பாருமா என் பொண்டாட்டியை எனக்கு நல்லா தெரியும் நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டிக்கு அதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா இப்போ நான் தான் உன்னை தொடப்பத்தாலேயே மந்திரிக்க போகிறேன்